அந்த மருத்து நீர் தேய்க்கின்ற நேரத்தை நாங்கள் விஷு புண்ணிய காலம் என்று சொல்லுவோம். அதாவது சிரசிலே ஆலமிலையும் காலிலே, இது மிக முக்கியமானது, வருஷம் பிறக்கின்ற நேரத்திலே இருக்கக்கூடிய தோஷ நட்சத்திரங்கள். திருவாதிரை பெரு நஷ்டமாக இருக்கின்றது. இடபராசி என்பவர்களுக்கு சூரியன் மேஷராசிக்குள் பிரவேசிப்பதைத்தான் எங்களுடைய தமிழர்கள் புது வருடமாக கொண்டாடி இருந்தார்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். கற்பக விநாயகம் பஜே நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவகாம சுந்தரி லலிதாம்பிகே ஜெகதம்பிகே வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணம். ஜெய ஜெய சுப்பிரமணியம் கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய திருவருள் எங்கள் எல்லோருக்கும் கிடைப்பதாக பிரார்த்தனை செய்து கொண்டு, அன்பான உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை Saivamum_Tamizhum யூடியூப் சேனலூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிமையான இந்நேர வணக்கங்கள். அத்தோடு பிறக்கின்ற விசுவாசு புது வருட நல்வாழ்த்துக்களையும் எங்களுடைய Saivamum_Tamizhum யூடியூப் சேனலூடாக எங்களுடைய உறவுகளுக்கு தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்களும் யூடியூப் சேனலுடைய உரிமையாளர் திருவாளர் அரவிந்தன் வேதநாயகம் அவர்களோடு இணைந்து இந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிக மகிழ்ச்சி. அந்த வகையில் பிறக்கின்ற விசுவாசு வருடம் சம்பந்தமான பலன்களை, வருஷ பிறப்பு கர்மங்களை இந்த நிகழ்வினூடாக ஒளிப்பதிவினூடாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையிலே வருகின்ற 13/4/2025, அதாவது பங்குனி 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு 2:29 புதிய விசுவாசு வருடம் பிறக்கின்றது. நாங்கள் கூறுகின்ற இந்த விடயங்கள் எங்களுடைய பிரதேசத்திலே வழமையாக எல்லோராலும் கை கொள்ளப்படுகின்ற வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சொல்லப்படுகின்ற கருமங்களையே இந்த இடத்தில் கூறுகின்றோம் என்பதனையும் சொல்லி வைத்துக் கொண்டு, மீண்டும் ஒரு முறை வருகின்ற 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை பங்குனி தமிழ் தேதி 30 பின்னிரவு 2:29 புதிய விசுவாச வருடம் பிறக்கின்றது. அதாவது எங்களுடைய ஆங்கில கணக்கின்படி 14/4/2025 திங்கட்கிழமை அதிகாலை 2:29 புதிய விசுவாச வருடம் பிறக்கின்றது. அந்த வகையிலே வருடப்பிறப்பு என்றாலே எங்களுக்கு முதலிலே ஞாபகம் வருவது மருத்து நீர் தேய்த்தல். அந்த மருத்து நீர் தேய்க்கின்ற நேரத்தை நாங்கள் விஷு புண்ணிய காலம் என்று சொல்லுவோம். அந்த வகையில் மருத்து நீர் தேய்க்கக்கூடிய காலமாக 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை முன்னிரவு 10:29 முதல் 14/4/2025 திங்கட்கிழமை காலை 6:29 வரை இருக்கின்ற 8 மணி நேரங்கள், 8 மணித்தியால நேரங்கள் நாங்கள் மருத்து நீர் தேய்ப்பதற்குரிய விஷு புண்ணிய காலமாக அமைகின்றது. அந்த வகையிலே இந்த புண்ணிய காலத்திலே யாவரும் விதிப்படி சங்கல்பித்து மருத்து நீர் தேய்த்து, அதாவது சிரசிலே ஆலமிலையும் காலிலே இலவமிலையும் வைத்து மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்து சிவப்பு நிற நீல நிறமான பட்டாடைகளாயினும் அல்லது இந்த நிறங்கள் அமைந்த கரை அமைந்த புதிய ஆடைகளாயினும் அதே போன்று தரித்து நீலக்கல் மாணிக்கம் முதலியவற்றால் ஆபரணங்களை அணிந்து சுகந்த சந்தனம் பூசி நறுமலர் சூடி விநாயகர் முதலான குல தெய்வ வழிபாடுகளை செய்து தான தருமங்கள் இயற்றி குரு பெற்றோர் முதலிய பெரியாரை வணங்கி அவர்களுடைய ஆசிகளை பெற்று உற்றார் உறவினர்கள் நண்பர்களோடு அளவளவாகி அறுசுவை உணவுடன் சுக்கு திப்பிலி மிளகு அப்பம் என்பவற்றை சேர்த்து அருந்தி தாம்பூலம் தரித்து கண்ணாடியிலே முக தரிசனம் செய்து புதிய வருஷ பலன்களை வாசித்தும் கேட்டும் நன்குணர்ந்து தத்தம் சமய நூல்களை பாராயணம் செய்து மங்களகரமாக வாழக்கடவர் என்று பஞ்சாங்கத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் வருஷ பிறப்பு அதிகாலை வேளையிலே, அதாவது 2:29 பிறப்பதனால் எங்களுடைய வருஷ கொண்டாட்டங்கள் சித்திரை 1ஆம் தேதியாகிய 14/4/2025 திங்கட்கிழமை வைகரையிலேயே துயிலெழுந்து மனை தூய்மையுடன் உரிய அனுஷ்டானங்களை செய்து வழிபாடுகளை இயற்றி வளமையான வருஷ கொண்டாட்டங்களிலே ஈடுபடுவது எங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். மரத்தி நீர் தாளம்பூ, தாமரைப்பூ, மாதுளம்பூ, துளசி, விஷ்ணு கிராந்தி, ஸ்ரீதேவியார் செங்கல் நீர், வில்வம், அருகு, பீர்க்கு, பால், கோசலம், கோமயம், கோரோசனை, மஞ்சள், மிளகு, திப்பிலி, சுக்கு இவைகளை சுத்த ஜலத்திலே இட்டு காய்ச்சி கொள்ளும். இது வழமையான நடைமுறையாக இருக்கும். குறிப்பாக சங்கிரம தோஷ நட்சத்திரங்களாக இது மிக முக்கியமானது. வருஷம் பிறக்கின்ற நேரத்திலே இருக்கக்கூடிய தோஷ நட்சத்திரங்கள் திருவாதிரை, சித்திரை 3 4ஆம் கால்கள், சுவாதி விசாகம் 1 2 3ஆம் கால்கள், சதயம் பூரட்டாதி 4ஆம் கால், உத்திரட்டாதி ரேவதி. இந்த நட்சத்திரங்களிலே பிறந்தோர் தவறாது மிக கட்டாயமாக மருத்து நீர் தேய்த்து எங்களுடைய புது வருட சம்பிரதாயங்களிலே ஈடுபட வேண்டும் என்பதனை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில் அதோடு விசேடமாக கை விசேடம் சம்பந்தமாக குறிப்பிட வேண்டும். 14/4/2025 சித்திரை 1ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9:09 முதல் 9:56 வரை இருக்கின்ற நேரம். அதே போன்று பகல் 9:59 முதல் 10:31 வரை இருக்கின்ற நேரம். அதே போன்று மாலை 4:06 முதல் 5 மணி வரை இருக்கின்ற நேரம்.
14/4/2025 சித்திரை 3ஆம் திகதி புதன்கிழமை பகல் 9:04 முதல் 9:48 மணி வரை இருக்கின்ற நேரம், அதே போன்று 9:52 மணி முதல் 11:46 மணி வரை இருக்கின்ற நேரம் ஆகியவை கைவிசேடத்துக்குரிய நேரங்களாக கணிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு புது வருடத்திற்குரிய விருந்துண்ணல் மிக முக்கியமான இடம் பிடிக்கும். 14/4/2025 சித்திரை 1ஆம் திகதி திங்கட்கிழமை பகல் 9:59 மணி முதல் 10:31 மணி வரை இருக்கின்ற நேரமும், 16/4/2025 சித்திரை 3ஆம் திகதி புதன்கிழமை பகல் 9:52 மணி முதல் 11:46 மணி வரை இருக்கின்ற நேரமும் புது வருடத்திலே புதிய விருந்து உண்பதற்குரிய நேரமாக வாக்கிய பஞ்சாங்கத்தினாலே கணிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் புது வருடத்தினுடைய வருஷப்பிறப்பு கருமங்களை பார்த்தோம். புது வருடம் என்றாலே எங்களுக்கு எவ்வளவு ஆதாயம் எவ்வளவு செலவு என்பது சம்பந்தமாக நாங்கள் சிந்திப்பது வழமை. அந்த வகையில் புதிய விசுவாச வருடத்தின் அடிப்படையில் மேசராசி அன்பர்களுக்கு 2 பங்கு வரவும் 14 பங்கு செலவும் பெரு நஷ்டமாக இருக்கின்றது. இடபராசி அன்பர்களுக்கு 11 பங்கு வரவும் 5 பங்கு செலவும் லாபமாக இருக்கின்றது. மிதுனராசி அன்பர்களுக்கு 14 பங்கு வரவு 2 பங்கு செலவு அதிக லாபமாக இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு 14 பங்கு வரவு 8 பங்கு செலவு லாபமாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு 11 பங்கு வரவு 11 பங்கு செலவு சம சுகமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு 14 பங்கு வரவு 2 பங்கு செலவு அதிக லாபமாக இருக்கும். துளாராசி அன்பர்களுக்கு 11 பங்கு வரவு 5 பங்கு செலவு லாபமாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2 பங்கு வரவு 14 பங்கு செலவு பெரு நஷ்டமாக இருக்க போகின்றது. தனுராசி அன்பர்களுக்கு 5 பங்கு வரவு 5 பங்கு செலவு சம சுகமாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு 8 பங்கு வரவு 14 பங்கு செலவு நஷ்டமாக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கும் 8 பங்கு வரவு 14 பங்கு செலவு நஷ்டமாக இருக்க போகின்றது. மீனராசி அன்பர்களுக்கு 5 பங்கு வரவு 5 பங்கு செலவு சம சுகமாக இருக்க போகின்றது. ஒட்டுமொத்தமாக 105 பங்கு வரவும் 99 பங்கு செலவுமாக அகமலிவு சுகம் கிட்டத்தட்ட சமசுகமான நிலைமையில் ஒட்டுமொத்தமான பேருக்கும் இருக்க போகின்றது. இது புது வருடத்திற்குரிய ஆதாய வியய பலன்களாக இருக்கின்றது. அந்த வகையிலே புது வருடம் பிறக்கின்றது என்றாலும் சில விடயங்களை நாங்கள் தொட்டு செல்ல வேண்டி இருக்கின்றது. மிக முக்கியமாக ஆகமங்களோடு இணைந்ததாக அல்லது எங்களுடைய விதிமுறை அமைவாக எங்களிடத்திலே ஒரு பழக்கம் இருக்கின்றது. புது வருடம் பிறக்கின்ற நேரத்தின் போது இறை வழிபாடு என்கின்ற ஒரு விடயம். உண்மையிலே இந்த வருடம் வருடப்பிறப்பு நள்ளிரவு தாண்டி அதிகாலைக்கு முன்பதாக 2:29 புது வருடம் பிறக்கப் போகின்றது. ஆகவே அர்த்தசாம பூசை நிறைவுற்றதும் கோயில் நடை சாத்திய பின்னர் அதிகாலை வேளையிலே தான் நாங்கள் கோயில் நடை திறக்க வேண்டி இருக்கின்றது. இதுதான் எங்களுடைய நடைமுறையாக இருக்கும். நள்ளிரவு வேளையிலோ அல்லது அர்த்தமான நேரங்களிலோ நடை திறக்கக்கூடாது என்ற ஒரு விதி இருக்கிறது. ஆகவே புது வருடம் 2:29 பிறந்தாலும் ஆலயங்களை திறந்து பூஜை செய்வதை இயலுமானவரை தவிர்த்து கொள்வதுதான் எங்களுக்கு உசிதமான பலனை தரும். இருப்பினும் பல ஆலயங்கள், பெரிய பெரிய ஆலயங்கள் எல்லாம், குறிப்பாக எங்களை வழிநடத்தக்கூடிய பெரிய ஆலயங்கள் எல்லாம் புது வருட நேரத்திலே கட்டாயம் பூஜை செய்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்தை சொல்லிக்கொண்டு அந்த நேரத்திற்கு இரவு நள்ளிரவு 12 மணியாக இருந்தாலும் சரி, 1 மணியாக இருந்தாலும் சரி, கடந்த வருடம் கூட நான் நினைக்கின்றேன், கடந்த வருடம் அல்லது அதற்கு முந்தின வருடமாக இருக்க வேண்டும், நள்ளிரவு வேளையிலே புது வருடம் பிறக்கின்ற பொழுது கட்டாயமாக புது வருட பூஜை அந்த பிறக்கின்ற நேரத்தில் செய்தே ஆக வேண்டும் என்று அடம் பிடித்த பல ஆலயங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. ஐயா குருமார்களும் வேறு வழியின்றி நிர்வாக சபையினுடைய கட்டாயத்தை ஏற்றுக்கொண்டு விதிமுறை தெரிந்திருந்தாலும் அவர்கள் பூஜை செய்தமையை காணக்கூடியதாக இருந்தது. மிக வருத்தம் தரக்கூடிய ஒரு விடயம். காலை 4:30 4 மணிக்கு பிறகு, அதாவது எங்களுடைய பிரம்ம முகூர்த்தத்துக்கு அப்பாலே தான் எங்களுடைய அதிகாலை பூஜைக்காகவே நாங்கள் நடை திறக்கலாம் என்பதனை மிக கவனமாக கருத்தில் கொண்டு ஆலய பரிபாலன சபையினர் மிக முக்கியமாக இந்த புது வருட பூஜை விடயங்களை கருத்திலே கொண்டு அந்த நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் நடைமுறை சாத்தியமாக எங்களுக்கு 6:29 வரை 14ஆம் தேதி திங்கட்கிழமை 6:29 வரைக்கும் விஷு புண்ணிய காலம் இருக்கிறது. சுவாமிகளுக்கும் மருத்து நீர் வைத்து சுவாமிகளை அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள் சில இடங்களிலே நடைமுறையிலே அது இருக்கின்றது. விரும்புபவர்கள் தாராளமாக 4 மணிக்கு பிறகு நடை திறந்து சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு செய்தியை மிக முக்கியமாக இந்த அன்பர்கள், அடியவர்கள், ஆலய பரிபாலன சபையினர், குருமார்கள் கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை இந்த வேளையிலே இந்த பதிவு மூலமாக உங்களிடத்திலே முன்வைத்துக் கொண்டு, விசேடமாக யார் என்ன சொன்னாலும் அறிவியல் ரீதியாக சூரியன் மீன ராசியிலிருந்து மேட ராசிக்குள் பிரவேசிக்கின்ற நாளைத்தான் நாங்கள் சித்திரை 1ஆம் தேதி புது வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். இதுல வடமொழி வருட பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு என்றெல்லாம் குழப்பிக்கொள்ள தேவையில்லை. எப்பொழுதும் அறிவியல் ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்படுது. அதாவது எங்களுடைய ராசி மண்டலத்திலே முதலாவது ராசி மேஷ ராசி, 12வது இறுதி ராசி மீன ராசி. ஆக மீன ராசியிலிருந்து சூரியன் மேஷ ராசிக்குள் பிரவேசிப்பதைத்தான் எங்களுடைய தமிழர்கள் புது வருடமாக கொண்டாடி இருந்தார்கள். ஆகவே தைப்பொங்கல் புது வருடம் என்பதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். அது வேண்டுமென்றே ஒரு வன்மத்தின் அடிப்படையில் உருவாக்கி கொள்ளக்கூடியதாக இருக்குமே தவிர, அறிவியல் ரீதியாக நாங்கள் சித்திரை முதலாம் திகதி, அதாவது மேஷ சங்கிராந்தி, மீன ராசியிலிருந்து சூரியன் மேஷ ராசிக்குள் பிரவேசிக்கின்ற மேஷ சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய இந்த நாளைத்தான் நாங்கள் சித்திரை முதலாம் திகதியாக புது வருடமாக கொண்டாடுகின்றோம். பிறக்கின்ற புது வருடம் விசுவாசு என்ற பெயரிலே பிறக்கின்றது. ஆகவே அனைவருக்கும் பிறக்கின்ற விசுவாசு புது வருடம் மங்களமிக்க புது வருடமாக அமைய வேண்டும் என்று இந்த வேளையிலே எங்களுடைய Saivamum_Tamizhum YouTube channel ஊடாக வாழ்த்தி கொண்டு எல்லோருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லாசிகள், பெரியோர்களுடைய நல்லாசிகள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அமைகின்றோம். சர்வேயனாக சுகினோபவந்து, சமஸ்ததன் மங்களாக அணிபவந்து, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.